வணக்கம். எனது திருக்கேதீஸ்வர பயண அனுபவத்தில் ஒரு பகுதி ஏற்கனவே கூறிவிட்டேன். அதன் மீதி பஸ்ஸில் ஏற்பட்ட சில அனுபவத்தை கூற வேண்டும் என்று விரும்புகின்றேன். பஸ்ஸில் யாழ்ப்பாணம் போகுமா என்று கேட்டேன். ரெண்டு மூன்று பஸ்கள் வரிசையில் நின்றன. அதில் ஒன்று யாழ்ப்பாணம் போகும் என்றார்கள். பஸ்ஸுக்குள் ஏறினேன். ஒரே ஆச்சரியம், பஸ் இருப்பிடம் இல்லாமல் நிரம்பி வழியும் என்று தான் எதிர்பார்த்தேன். ஆனால் நான் சற்று பகலே வேலைக்கே வெளிக்கிட்டபடியாலோ என்னவோ தெரியலை, நான் நினைக்கிறேன். பஸ்ஸுக்குள்ளே ஒரு ஆறு ஏழு பேர் தான் இருந்தார்கள். அப்போ மிச்சாக்கள் எல்லாம் அங்கே கியூவில் நிற்கிறார்கள் சாப்பிடுவதற்காக, மடத்துக்கு முன்னாலேயும் தீர்த்த செம்பு எடுப்பவர்களும் அப்படியே. சரி, பஸ்ஸில் ஏறியாச்சு. பஸ்ஸோட எனக்கு பக்கத்தில் ஒரு மனைவி, ஒரு பெண், மன மனைவி அல்ல, சொ மன்னிக்கவும், மனுஷி என்பதற்கு. அது எனக்கு ஒரே தொல்லை, எந்த நேரமும் ஏதாவது ஒன்று சொல்லி வில்லங்கத்துக்கு. ஏறி இருந்த உடனே கேட்டது, தான் காசை துளைச்சி போட்டாவாம், ஐயாயிரம் ரூபா தாளையண்டு என்ன கொஞ்சம் காசு தர சொல்லி. அப்போ அவாண்ட நோக்கம் எனக்கு விளங்கிட்டது, இவ ஒரு பணம் பறிக்கிற கேஸ் போலேயண்டு. நான் அப்படியானவர்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். உண்மையாக அங்கவீனர்களாக இருப்பவர்களுக்கு கேட்காமலே கொடுப்பேன். ஆனால் இது ஏமாற்றுக்காரர்கள். நான் பேசாமல் இருந்தேன். பிறகு கொஞ்ச நேரத்தால் பார்த்தேன், அவாட்ட தண்ணி போத்தல் ஒன்று மேலே இருக்குது பஸ்ஸுக்கு மேற்தட்டில். ஆனால் எந்த தண்ணி போத்தலை பாரு, தண்ணி போத்தல் கேட்டால். பிறகு கொஞ்சத்துக்கு ஏதோ ஏதோ சொல்லி கொண்டிருந்தா. நான் நித்திரை, பஸ் ஓட ஓட நல்ல காற்று, நல்ல நித்திரை வந்து கண்கள் தானாகவே மூடிக்கொண்டன. சடாரண்டு முழிக்கிறேன், என் கேன்பேக்குக்குள் அவவின் கை என்னவோ தேடுகிறது. என்ன என் பேக்குக்கு என்ன கை வச்சு என்ன தேடுறீங்களன்னு கேட்க, இந்த போத்தில் மூடி ஒரு மாதிரி இருந்ததாம், அதை தானாம் பார்க்குறாவாம். அதுக்கு என்னத்துக்கு எந்த பேக்குக்குள்ள கை வைப்பான்னு கேட்க, தான் சடி இனி ஒன்றும் தான் தொடையிலேன்ட்டு பேசாமல் இருந்தா. அது பிறகு கண் மூடவும் பயம், வா எனக்கு ஏதோ களவெடுக்க போகிறா பக்கத்தில் இருந்துன்னு. அடிக்கடி நித்திரையும் தூங்கும், இடைக்கிட முழிச்சும் பார்க்குறது. ரெண்டு கையையும் பேக்குக்கு மேலே வச்சு கொண்டிருந்தேன். பிறகு இடையில அவ இறங்கிட்டா. அப்படியே பிறகு க கொஞ்ச நேரமாக எழுந்து நல்ல நித்திரை தான், பஸ் ஓட ஓட நல்ல முதல் நாள் இரவு நித்திரை இல்லையே, அந்த நித்திரை. திடீரென்று ஒரு குரல் கேட்டது, கொண்டக்டரின் குரல், ஆ சாவச்சேரி இறங்குறவ இறங்குங்கோ, சாவச்சேரி இறங்குறவ இறங்குங்கோன்றதும் எனக்கு இது என்னடா யாழ்ப்பாணம் என்று நான் டிக்கெட் எடுக்கிறேன், இவன் சாவச்சேரி இறங்குங்கோன்றான், நான் ஏதோ பஸ் மாறி ஏறி விட்டேனோ, கடவுளே நீ சாவச்சேரியிலேருந்து யாழ்ப்பாணம் எவ்வளோ தூரம், அடுத்த பஸ் எடுத்து போக பொழுதே இருள போகுதே, என்ன செய்யாண்டு தம்பி நான் யாழ்ப்பாணம் உண்டல்லோ டிக்கெட் எடுத்தேனா, நீங்கள் சாவச்சேரி என்று சொல்கிறீங்கள. அம்மா பயப்படாதேங்கோ, இது வேறு ரோட்டாலே ஓடின பஸ், சாவச்சேரி போய்த்தான் இனித்தான் யாழ்ப்பாணம் போகும். சரி பரவாயில்லைன்னு ஒரு மணித்தியாலம் கூட, வழமையான பஸ் இந்த நேரத்துக்கு ஒரு மணித்தியாலம் கூட கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் இறக்கி விட்டார். சரி இறங்கியாச்சு. அடுத்த பஸ்ஸுக்கு மெல்ல மெல்ல நொண்டி நொண்டி வந்து ஏறி இங்கால வந்து ஓட்டோ பிடிப்போண்டு பார்த்தால் ஓட்டோக்களையும் உண்டையும் காண இல்லை.
சரி, ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் மறுபடியும் கால் ஏற்கனவே கொஞ்சம் நடந்து திரிஞ்சது கோயில் வீதியில். அப்போ கொஞ்சம் கூட வலிக்க தொடங்கிட்டது. ஆனாலும் சரி, ஏதோ வீட்டை வந்து சேரத்தானே வேணும். மெல்ல மெல்ல வந்து சேர்ந்தேன். இதுதான் பஸ் அனுபவம். இந்த பஸ்ஸுக்குள்ளே பகல் கொள்ளை, இரவு கொள்ளை, எத்தனை கொள்ளைகள் நடக்குது, என்ன செய்கிறது? அந்த மனுஷி பார்க்குறேன், நாலு அஞ்சு கச்சான் பேக்கெட்டு வாங்கி வச் பேக்குக்கு வச்சிருக்குது. இப்போ தான் நான் நினைக்கிறேன், அதுக்கும் காசு கொடுத்து வாங்கின கச்சானோ, எந்த கச்சான் வியாபாரிகிட்ட விலை கேட்குற மாதிரி கேட்டுட்டு கச்சான் பேக்கெட்டுகளை தூக்கி ரகசியமாக பேக்குக்கு போட்டு கொண்டு வந்ததோ அது எம் பெருமானுக்கு தான் தெரியும். கோயிலுக்கு போய் குளிக்க போய் சேறு பூசி கொண்டு வந்த மாதிரி கோயிலுக்கு போய் பாவங்களை துலைச்சிட்டு புண்ணியத்தை தேட வேணுமென்று தான் கோயிலுக்கு போகிறது. சில பேர் கோயிலுக்கு போகிறதே களவெடுப்பதற்கு. யாருக்கு சொல்ல முடியும்? ம் கடவுள் பழைய காலத்தில் புராண கதைகளில் வந்து அற்புதமாக வந்து களவெடுத்த உடனே உடனே தண்டனையை கடவுள் கொடுப்பாரா இருந்தால் கடவுள்லேயே ஒரு பயம் வரும். இப்போ கடவுளுக்கும் பயம் இல்லை, நீதிக்கும் பயம் இல்லை, சட்டத்துக்கும் பயம் இல்லை. சரி, இதுதான் உலகம், என்ன செய்வது? ஏதோ திருந்துபவர்கள் திருந்தி வாழட்டுக்கும், திருத்த முடியாதவையை திருத்த வேணும், இல்லாவிட்டால் கடவுள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.